மழை கொட்டுவது போல இருக்கிறது. மேகங்கள் திரண்டிருக்கின்றன. அப்போது உலர்ந்த துணிகளை எடுப்பதற்காக அந்த அழகிய பெண் மொட்டை மாடிக்கு வருகிறாள். அங்கே அவளுக்காகவே காத்திருக்கிறான் அவளுக்கு ஏற்கனவே பழக்கப்பட்ட நண்பன். அவன் அவளை எதிர்பார்த்து காத்திருக்கிறான். அவள் உலர்ந்த துணியை எடுக்கிறாள். அப்படி எடுக்கிற போது அவனுடைய அழகிய முகம் எதிரே தெரிகிறது. அவன் அருகில் வந்து நிற்கிறான். இதுதான் அவர்கள் காதல் மலர்கிற இடம். அந்த காதல் மலர்கிற இடத்திலே ஒரு கவிதை, ஒரு பாடல் தேவைப்படுகிறது. கன்னடத்திலே எடுக்கப்பட்ட பாடல், கன்னடத்திலே எடுக்கப்பட்ட இசை ஜி கே வெங்கடேஷ் அவர்கள் இசையமைத்திருக்கிறார். மதிப்பிற்குரிய இளையராஜா அவர்கள் துணை இசையமைப்பாளராக இருக்கிறார். ஜி கே வெங்கடேஷ் அவர்கள் சொல்லுகிறார், திரு இளையராஜா அவர்களிடத்திலே சொல்லுகிறார், நீங்கள் இந்த பாடலுக்கான இசையை சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். அதை கேட்டவுடனே இளையராஜா அவர்கள் அந்த பெட்டை தன்னுடைய கித்தார் கொண்டு இசைக்கிறார், சொல்லுகிறார். எதிரே அமர்ந்திருப்பது சாதாரண ஆள் இல்லை, அவர்தான் கவியரசு கண்ணதாசன். இந்த பாடலின் இசையை கேட்கிறார், சூழ்நிலையை புரிந்து கொள்ளுகிறார், ஒரு அழகிய கவிதையை சொல்லுகிறார். அந்த கவிதை என்ன தெரியுமா? தேன் சிந்துதே வானம் உனை எனை தாலாட்டுதே என்று வருகிற வரிகள், மிக அழகான வரிகள். 6 நிமிடத்தில் அந்த அழகிய கவிதை அந்த அழகிய இசைக்கு பொருத்தப்படுகிறது. இவ்வளவு சிறப்பாக ஒரு கவிஞர் கவிதை எழுத முடியுமா என்று வியக்கிறார் இசையமைப்பாளர். காரணம் என்ன தெரியுமா? இதே படம் கன்னடத்திலே ஒளிப்பதிவு செய்த போது இந்த பாடல் இசைக்கு கவிதை எழுதுவதற்கு கன்னட கவிஞர் 7 நாட்கள் எடுத்துக் கொள்ளுகிறார். 6 நிமிடத்தில் எழுதி முடிக்கிறார். அப்படி என்றால் கவியரசு கண்ணதாசன் எவ்வளவு ஆற்றல் மிக்கவர் என்பதை இந்த பாடல் அல்ல, பல பாடல்களும் சொல்லும், இந்த பாடலும் சொல்லும். தேன் சிந்துதே வானம் உனை எனை தாலாட்டுதே, மேகங்களே தரும் ராகங்களே என்னாலும் வாழ்க. தொடர்ந்து வருகிற வரிகள் ஒவ்வொன்றும் அழகாக இருக்கின்றன. இப்படி ஒரு இனிமையான இசை, அருமையான கவிதை, இவையெல்லாம் அன்றைக்கு இருந்த சிறந்த படைப்பாளர்களால் உருவாக்கப்பட்டது. நன்றி நண்பர்களே. அன்புடன் உங்கள் திருமலை அழகன்.